ஆம், நான் ஏற்கனவே சொன்ன இந்த பன்னிரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வருட வருமானம் என்பது ஒரு நபர் தான் செய்யும் வேலையின் மூலமாக கிடைக்கக்கூடிய சம்பள ஊதியமாகவோ அல்லது சிறு குறு குறு தொழில்கள் செய்து கிடைக்கக்கூடிய வியாபார வருமானமாக இருந்தால் மட்டுமே இதற்கு பொருந்தும். அதாவது கேபிட்டல் கெயின் என்று சொல்லக்கூடியது இந்த வருமான வரி ஆஹ், கணக்கீட்டு முறையில் மே- இதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியது. ஒரு ம- நபருக்கான ஆஹ், என்- எ- எந்தெந்த இனங்களின் மூலமாக வருமானம் வரும் என்று நாம் பார்க்கும் முறையால் சம்பளம் மூலமாக வரும், வீடுகளை வாடகைக்கு விட்டு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய இன்கம் ஃப்ரம் ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி என்பது வரும், வியாபாரத்தின் மூலமாக வரக்கூடிய வியாபார வருமானங்கள் உண்டு, இதர வருமானங்கள் உண்டு. இந்த நான்கிலும் உள்படாத ஐந்தாவது வருமானம் என்பது என்றால் நாம் வைத்திருக்கக்கூடிய அசையா சொத்துக்கள், அந்த சொத்துக்களோ அல்லது நாம் நே- இப்ப பார்த்த ம், நிதியியல் சார்ந்த பினான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட் என்று சொல்லக்கூடிய ஷேர்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், இதன் மூலமாக இந்த சொத்துக்களை நாம் விற்பதன் மூலமாக எ- நமக்கு கிடைக்கும் அந்த ஆஹ், ஊதியமானது கேபிட்டல் கெயின் என்று சொல்ல ஈவு.
இது வந்து லாபம். இது வந்து வந்து ஒரு இன்- ஒரு
இந்த லாப ஈவை நம் இன்கம் டாக்ஸ் என்ன சொல்லுதுன்னா கேபிட்டல் கெயின்.
கேபிட்டல்
கேபிட்டல் என்று சொல்லக்கூடியது ந- நாம் ஆம், அன்றாடம் சம்பாதிக்காத ஒரு பொருள், நாம் நம் தந்த தாய் தந்தையரோ மூதாதையர்கள் மூலமாக கிடைக்கப்பட்ட ஒரு வீடோ நிலமோ, அந்த நிலத்தை நாம் இந்த காலகட்டத்தில் விற்கும் விற்கும் பொழுது நமக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கின்றது.
முதலீடு பல
அந்த ஆதாயத்தை மூலதன ஆதாயம் என்று தமிழில் சொல்வார்கள், கேபிட்டல் கெயின் என்று.
இது வந்து அந்த அந்த எக்ஸம்ஷனுக்குள்ள வராது.
வராது, பே பண்ணி தான் ஆகணும்.
இதுக்கு நம்ம டாக்ஸ் பே பண்ணி ஆகணும்.
அதாவது ஒரு நபருக்கு ஒரு வருஷம் ஆஹ், எட்டு லட்ச ரூபா வந்து சம்பளம் இருக்குன்னா இந்த வ- இவருடைய வ- வருட ஊதியமானது பன்னிரெண்டு லட்சத்துக்கு கீழே இருக்கின்றது. நான் ஏற்கனவே சொன்னபடி எயிட்டி செவன் ஏ ரிபேட் இவர்களுக்கு காவ அஹ் ஒரு அபயக்கரம் கொடுக்கும், அவர்களுக்கு டாக்ஸ் பே பண்ண தேவையில்லை. ஆனால் அதே நபருக்கு இந்த அவருடைய குடும்ப சொத்தை அல்லது அவர் வாங்கிய சொத்தை விற்கும் பொழுது அவருக்கு மூ மூ- மூலதன ஆதாயமானது ஒரு நாலு லட்சம் மட்டுமே இருக்குமானால் எட்டு பிளஸ் நாலு மொத்தமே பன்னிரெண்டு தான். ஆனாலும் அந்த நான்கு லட்சத்திற்கு பன்னிரெண்டரை பர்சன்டேஜ் லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினா இருக்கும் பட்சத்தில் அவருக்கு என்ன வரும்னா அந்த கேபிட்டல் கெயின் டாக்ஸ் வந்து அப்ளிகபிள் ஆயிடும்.
அப்ளிகபிள் ஆயிரும். ஸோ ரொம்ப தெளிவாக சொல்லிட்டீங்க. அந்த டேக்ஸ் வந்து எவ்வளோ டிடக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது யாருக்கு அது வந்து டிடக்ட் ஆகும், யாருக்கு வந்து அதை வந்து பே பண்ண வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லிட்டீங்க.